சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷாராக இருங்கள். மீண்டும் உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஆறு நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் எல்லாமே நாம இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். இப்போ ரீசெண்டா உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக கடந்த இரண்டு நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. குறிப்பா நேற்று முன்தினம் இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டது. ஐந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டது. இதன் காரணமாக தற்போதைய நிலவரப்படி தமிழகத்தில் மீண்டும் உருவாக உள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கன முதல் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புயல் தற்போது வலுவிழக்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஏற்கனவே உருவான புயல் வந்து தற்போது வலு குறைந்ததன் காரணமாக அடுத்த புயல் தமிழகத்தில் மீண்டும் உருவாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்த முதல் நாளே மீண்டும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. அவ்வப்போது மக்களுக்கு அறிவிப்பும் கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. முன்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன்படி பல்வேறு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் விடுக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழக கடலோர பகுதிக்கு அப்பால் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டது. இது வட தமிழக புதுவை தெற்கு ஆந்திரா ஆந்திரா கடலோர பகுதிக்கு கடந்து நகர்ந்து செல்லக்கூடும் தற்போது வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே போல தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அணையை ஒட்டிய பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று நிலவுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிலும் இந்த மூன்று புயல் தமிழகத்தை நெருங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அதிலும் இந்த ஆண்டு மூன்று புயல் தமிழகத்தை நெருங்க வாய்ப்பிருப்பதாக தற்போது கணித்துள்ளனர். இந்த நிலையில் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையின் முதல் புயல் அடுத்த இரண்டு நாட்கள் உருவாக இருப்பதாக தனியார் வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி சென்னையில் இன்று பரவலாக மழை பெய்துள்ளது.
அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் புதிய புயல் உருவாக உள்ளதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை தற்போது வரை அறிவிக்கப்பட்டு வந்தனர். அதன்படி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் தாக்கம் காரணமாக அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி அன்றைய நாட்கள் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாக வலுப்பெற உள்ளதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஆறு நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் மிக கனமழை எச்சரிக்கையும் தற்போது வரை அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தமிழகத்தில் நாளை மற்றும் வரும் ஏழு நாட்கள் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி, அக்டோபர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று இந்த நாட்களில் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழையும் தொடர்ந்து பெய்யக்கூடிய பல்வேறு மாவட்டங்களுக்கு கட்டாயம் சாரல் உள்ளிட்ட மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை மற்றும் வரக்கூடிய நாட்களில் ஈரோடு, நீலகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். இம்மாவட்டங்களுக்கு நாளை மறுநாள் மழையின் தீவிரம் பொறுத்து அந்தந்த மாவட்ட வாரியாக பள்ளி கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. குறிப்பாக மழையின் தீவிரம் தொடர்ந்து அதிகரித்து கொண்டு வருவதன் காரணமாக பள்ளிகளுக்கு கட்டாயமாக விடுமுறை விடப்படும். அடுத்தபடியாக மீண்டும் மழை தீவிரம் அடைந்தால் கண்டிப்பாக பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி வரக்கூடிய அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி குறைவான மாவட்டங்களுக்கு மட்டும் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரக்கூடிய அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி அன்றைய நாட்கள் கூடுதலான மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக கனமழை தொடரும் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்றைய நாள் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அன்றைய நாட்கள் உருவாக உள்ளதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரை நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்றுடன் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் எனவும் குறிப்பாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் எனவும் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் மக்கள் குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு மட்டும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தற்போது வரை தமிழக அரசு எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தொலைபேசி வாயிலாக எஸ்எம்எஸ் அனுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டுமல்லாமல் வடகிழக்கு பருவமழை காரணமாக ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் கூடுதலான கனமழை எதிர்பார்க்கலாம் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் அமுதா அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க.